Mumbaiயில் ஏற்பட்ட புழுதி புயல் காரணமாக விளம்பர பலகை சரிந்து விழுந்த விபத்தில் பதினான்கு பேர் உயிரிழந்துள்ள நிலையில் எழுபதற்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பெற்று வருகின்றனர். mumbai நகரின் முதல் கோடை மழை நேற்று கடும் புழுதி புயலோடு தொடங்கியது. சுமார் ஐம்பது முதல் எழுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்றுடன் வீசிய புழுதி புயலுடன் மழையும் சேர்ந்து கொண்டதால் ஒட்டுமொத்த mumbai நகரமே ஸ்தம்பித்து போனது. mumbai சர்வதேச விமான நிலையத்தில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக விமான சேவை நிறுத்தப்பட்டது. ஓடுபாதை தெரியாததால் சுமார் பதினைந்து விமானங்கள் திருப்பிவிடப்பட்டன. மின்சார மெட்ரோ ரயில் சேவைகளும் பாதிக்கப்பட்டன. mumbai கிழக்கு எக்ஸ்பிரஸ் நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள பெட்ரோல் பங்கில் அமைக்கப்பட்டிருந்த சுமார் நூற்று இருபது அடி உயரம் கொண்ட ராட்சத விளம்பர பலகை சரிந்து விழுந்ததில் பெட்ரோல் பங்க் மற்றும் அதற்கு அருகில் இருந்த வீடுகள் நொறுங்கின. இரும்பு பலகைக்குள் சிக்கி பதினான்கு பேர் பலியானதாக தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் எழுபதற்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். காவல்துறை நடத்திய விசாரணையில் இந்த விளம்பர பலகை உரிய அனுமதியின்றி வைக்கப்பட்டிருந்தது தெரியவந்துள்ளது.